நிராகரிக்கப்படுகின்ற அன்பு, அதுதான் நான் சொல்லுவேன். அதாவது நிராகரிக்கப்படுறது அப்படின்னாக்கா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு ஒருத்த ஒரு சிலரை வந்து ஒரு சிலருக்கு ஒரு சிலரை வந்து பிடிக்கும். அந்த மாதிரி பிடிக்கும்போது வந்து பார்த்திங்கனாக்கா, ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க நல்லா தான் உங்கள்கிட்ட வந்து அன்பாக பாசமாக இருப்பாங்க. ஆனால் வந்து காலப்போக்கில் அவங்களுடைய ஈர்ப்பு வந்து வேறு இடத்துக்கு போயிடும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அந்த ஈர்ப்பு வேறு இடத்துக்கு போகும்போது, யாரோ ஒரு பர்சன் அங்கே போகும்போது, இங்கே முதல்ல இருக்கிறவங்கள்ட்ட வந்து அந்த ஈர்ப்பு வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அது குறையும் போது வந்து பார்த்திங்கனாக்கா சண்டை சச்சரவுகள் உண்டாகும். உண்டாகும்போது அதில் ஒருத்தர் வந்து ரொம்ப விட்டு கொடுத்து போவாங்க. சரி ஓகே நம்ம விட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஆப்போசிட் பர்சன் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து அவங்களுக்கு சாதகமாக தான் யூஸ் பண்ணிக்குவாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க, ஒரு இடத்துல நமக்கு அன்பு இல்லை, ஒரு இடத்துல நம்மளை காயப்படுத்துகிறாங்க அப்படின்னாக்கா, அந்த இடத்துக்கு நம்ம திரும்ப திரும்ப போகிறத விட நம்ம அந்த இடத்த விட்டு விலகி வர்றது தான் நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னாக்கா திரும்ப திரும்ப நம்ம தான் ஏமாந்து போவோம். அவங்க வந்து ஏமாத்துற வேலையை வந்து நிறுத்த மாட்டாங்க. உங்களுக்கு வந்து அந்த உண்மையான அன்புங்கிறது வந்து ஒரு காலத்துலேயுமே கிடைக்காது. அவங்க ஏன்னா வந்து புதுசு புதுசாக வேற ஒருத்தரை தேடி வேற ஒரு புது உலகத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த முதல்ல இருக்கக்கூடிய அந்த நபருக்கு கிடைக்கக்கூடிய அன்பு வந்து சரிவர அது வந்து கடைசி வரைக்கும் கிடைக்காது. அப்படி தான் நான் வந்து நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் இதில் பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு இடத்துல வந்து நம்ம எனக்கு நமக்கு அன்பு கிடைக்கல, பாசம் கிடைக்கல அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து நான் சொல்ல வந்து கேட்டிருக்கேன். அது வந்து பார்த்திங்கனாக்கா அன்பு கிடைக்கல, பாசம் கிடைக்கல அப்படிங்கிறது வந்து ஒரு சிலர் வந்து சரியாக நடந்துக்கிறது இல்லை அப்படி தான் நான் சொல்லுவேன். அதாவது ஆப்போசிட் பர்சன் வந்து சரியாக நடந்துக்கல அப்படிங்கும்போது அந்த அன்பு பாசம் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். அது வந்து கிடைக்காம போகும்போது நம்ம திரும்ப திரும்ப அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம கெஞ்சுறதோ அழுவுறதோ, என்னை நீ நேசி, என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னாக்கா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களை புரிஞ்சு வச்சுருந்தாங்க, உங்கள் மனசு காயப்படும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா உங்கள் அழ வைக்க உங்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து அழ வைக்க மாட்டாங்க, உங்களை அந்த மாதிரி வந்து கெஞ்ச வைக்க மாட்டாங்க. அதுதான் வந்து நான் சொல்லுவேன். அதனால பார்த்தீங்கன்னாக்கா அன்பு இல்லாத இடத்துல வந்து இருக்கிறது வேஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. நம்மளை வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு தெரியும் போது அவங்க இப்போ இல்லை, இப்போ நேசிக்கலைன்னா அவங்க எப்போதுமே நம்மளை நேசிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு நம்ம வந்து நிரந்தரமாக விலகி இருக்கிறது தான் வந்து நமக்கு நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னாக்கா நம்ம அன்பு வைக்கிறோம் அப்படின்னாக்கா திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய சுயமரியாதை சுய கௌரவம் தான் வந்து போகும். நம்ம ஈகோலாம் விட்டுட்டு தான் திரும்ப திரும்ப நம்ம ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறோம், என்னை புரிஞ்சுக்கோ, என்னை என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ, நான் வந்து உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், நீ இல்லாமல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதை வந்து புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து புரிஞ்சுக்கிட்டே புரியாத மாதிரி வாழ்கிறவங்களும் இருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், அந்த மாதிரி கெஞ்சி அவங்கள்ட்ட வாழ்கிறத விட நம்ம தனியாகவே வந்து நீ இல்லைன்னா என்ன, என்னால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்ந்து காட்டணும் அவங்கள்ட்ட. ஒரு காலம் வரும், காலம் வந்து இதுக்கு பதில் சொல்லும் அப்படின்னுட்டு நான் சொல்லுவேன். ஒரு காலம் வரும், அதாவது நம்மளை வந்து அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு காலம் வரும்போது அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்கள விட வந்து நம்ம ஹிமாலய உச்சியில தான் நம்ம வந்து நிற்கணும். இதுக்காக நம்ம வந்து யாரும் வந்து நம்மளை நிராகரிச்சிட்டாங்க, நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்லாம் வந்து நம்ம உயிரை மாச்சிக்கிறதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. உயிரை மாச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா அன்னையோட நம்ம செத்து போயிட்டோம்னா அன்னையோட அந்த சாப்டர் வந்து முடிஞ்சு போயிடும். நம்மளால வந்து திரும்ப அவங்கள ஃபேஸ் பண்ணவே முடியாது. அவங்க வந்து இந்த உலகத்தில் வந்து ஜெயிச்சிருவாங்க. செத்து போனவங்க வந்து தோத்துட்டாங்க அப்படி தான் நினப்பாங்க. தோற்று போனது வந்து செத்து போனவங்க கிடையாது, அதாவது ஏமாத்துனாங்க தெரியுமா, அவங்க தான் தோற்று போனவங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தெரிஞ்சு நம்ம புத்திசாலித்தனமாக யோசிக்கணும் அப்படின்னாக்கா நம்ம அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும். அது கஷ்டமாக தான் இருக்கும். அந்த சுச்சுவேஷனை வந்து நம்ம கடந்து தான் வந்தாகணும். கடந்து வரும்போது ப சில வருடங்களோ பல வருடங்களோ கழித்து அவங்க செவுத்துல அடித்த பந்து மாதிரி உங்கள்கிட்ட வருவாங்க. வரும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், நீ எனக்கு இப்போ லைஃப் கொடு அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? நம்ம வந்து அந்த அவங்களுக்கு அந்த வாய்ப்பே நம்ம கொடுக்கக்கூடாது. அவங்க அவங்களுக்கு வந்து நம்ம அந்த லைஃப்பை வந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன்னாக்கா நம்ம மனசு எவ்வளோ காயப்பட்டிருக்கும் இல்லையா, அவங்க வந்து தெரிஞ்சே நம்மளை காயப்படுத்துனாங்கல்ல. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கனாக்கா அதை கடந்துட்டு அந்த லைஃப்பை கடந்துட்டு புது வாழ்க்கையை வந்து வாழ்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து மனசை வந்து க நம்ம மனசை வந்து நம்ம தான் வந்து திடமாக வச்சுக்கணும். இப்போ லவ் ஃபெயிலியர் ஆகுது அந்த மாதிரிலாம் நடக்குதுனாக்கா அதை பற்றிலாம் கே கேர் பண்ணாதீங்க, சரிங்களா? லவ் ஃபெயிலியர் ஆகுதுன்னா அதை பற்றிலாம் கேர் பண்ணாதீங்க. நமக்கு வந்து அந்த லைஃப் வந்து செட் ஆகாது அப்படிங்கிறதுக்காக தான் கடவுள் வந்து நம்மளை வந்து திரும்ப திரும்ப அந்த லைஃப்பை விட்டு நம்மளை அந்த அந்த வாழ்க்கையை விட்டு வேற ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு போகிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா அவங்களால நம்மள்கிட்ட வந்து உண்மையாக இருக்க முடியாது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, உண்மையும் பொய்யும் சேருமா? சேராதுல்ல. பொய்யும் பொய்யும் சேரும், உண்மையும் பொய்யும் எப்போதுமே ஒருபோதுமே சே சேராது. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்மையானவங்களும், ஒரு பெண் வந்து உண்மையாக இருக்கிறாங்க, ஒரு ஆண் வந்து பொய்யானவராக இருக்கிறாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த உறவு வந்து நிலைக்குமா அப்படின்னாக்கா அது நிலைக்காது, ஒருபோதுமே நிலைக்காது. உண்மையும் பொய்யும் வந்து எப்போதுமே ஒன்று சேராதுங்க. உண்மை வந்து உண்மை இருக்கிற இடத்துல தான் பொய் சேரும், பொய் வந்து பொய் இருக்கிற இடத்துல தான் பொய் சேரும். அதனால நிறைய உறவுகள் வந்து கெட்டு போகிறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கனாக்கா ஆப்போசிட் ஆப்போசிட்டான எண்ணங்கள் உரியவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா விலகி போகிறதுக்கான காரணங்களாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
எந்த உறவாவே இருந்தாலுமே சரிங்க, எப்ப பார்த்தாலும் ஒருத்தரே வந்து விட்டு குடுத்து போகக்கூடாது. அ ரெண்டு பேருமே விட்டு குடுத்து போகணும். ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, ஈகோங்கிறது வந்து இருக்கக்கூடாதுங்க. ஒருத்தருக்கு ஈகோ இருந்து, ஒருத்தருக்கு ஈகோ இல்லாம போனாங்க அப்படின்னாக்கா, சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போறாங்கன்னா, அந்த ஈகோ இல்லாதவங்க ஒவ்வொரு வாட்டியுமே விட்டு குடுத்து போற மாரி தான் இருக்கும். அந்த ஈகோவ வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க விட்டு குடுக்கவே மாட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து எவ்வளோ நம்ம வந்து விட்டு குடுக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. நம்ம நம்பளா இருக்கணும். அவங்களுக்கு நம்ம வேணும் அப்படின்னாக்கா, அவங்க வந்து நமக்கு விட்டு குடுத்து போவாங்க. நம்மள்ட்ட வந்து ஈகோலாம் காட்ட மாட்டாங்க. நமக்கு வந்து அ அவங்களுக்கு வந்து நம்ம வேண்டாம் அப்படின்னா தான் அவங்க என்ன செய்வாங்க, நம்மள்ட்ட வந்து ஈகோ காட்டுவாங்க. நம்மள வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. நமக்காக வந்து எந்த விஷயத்தையுமே விட்டு குடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க சந்தோஷம் முக்கியம், அவங்க குடும்பம் முக்கியம் அப்படிதான் நெனப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அ ஈகோவோட இருக்கிறவங்க கூடலாம் வந்து வாழ்றத விட, நம்ம வாழாம இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்த நான் சொல்றேன். எந்த இடத்துலயுமே வந்து எந்த இடத்துல நம்ம விட்டு குடுக்கணுமோ, அந்த இடத்துல தாங்க விட்டு குடுக்கணும். எல்லா இடத்துலயுமே நம்ம வந்து விட்டு குடுத்தோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஏமாந்து தான் போய் நிப்போம். நம்மள மாரி ஒரு ஏமாளி வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் நமக்காக கண்டிப்பா விட்டு குடுக்கணும் அப்படிங்கிறத நான் இங்க சொல்ல வரேன்.